പഴനിമല കോവിലിലെ പാൽക്കാവടി, ബാലസുബ്രഹ്മണ്യന്റെ പീലിക്കാവടി. പഴനിമല കോവിലിലെ പാൽക്കാവടി, ബാലസുബ്രഹ്മണ്യന്റെ പീലിക്കാവടി. വേൽമുരുക ശ്രീമുരുക വേൽമുരുക ഹരോഹര ശ്രീമുരുക ഹരോഹര ആറുമുഖ ഹരോഹര ആദിരൂപ ഹരോഹര. പഴനിമല കോവിലിലെ പാൽക്കാവടി, ബാലസുബ്രഹ്മണ്യന്റെ പീലിക്കാവടി.
நமக்கு வருடா வருடம் நமக்கு வந்து இந்த மாதிரி இடம் நமக்கு எங்கேயுமே அமையாது. நம்மளை வந்து உபசரிக்கிறதுல வந்து ரொம்ப சிறப்பு. அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்ம உபசரித்து வர வரோம். நமக்கு இங்கே தங்க இடம் கொடுத்து நமக்கு இது பண்ணுற சுவாமிகள் ஐயா முருகனடியார் பழனிசாமி ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் அவங்க குடும்பத்தினருக்கும் பல்லாண்டு வாழ நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வத்தை கொடுத்து பகவான் வாழ வைக்கணும்னு உங்கள் சார்பாகவும் முருகனுடைய அருளாலையும் வேண்டிக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு. கொப்பனி முருகா எதிரி சதிரி ஏவல் பில்லி சூனியம் வந்து எல்லாம் நல்ல போட்டற்றியும் நேர்த்து கொடையா, நம்பிக்கை கொடையா, நடத்த கொடையா, மதிப்பு கொடு, மரியாதை கொடு, செல்வாக்கு கொடு, செல்வங்களை கொடு, உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடு, தீர்க்காயில கொடு பவானி, தொழிலில் முன்னேற்றத்தை கொடு பவானி. உன் மக்கள் எந்த முகம் போனாலும் வெற்றியோட வரணும்பா, வெற்றி வேலா முருகா. எல்லா புகழும் எல்லா வெற்றியும் நோக்கி ஐயா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த பழனிமலை உயர்ந்து நிற்கிற மாதிரி வாசல் கட்டி வைக்கணும்டா முருகா. சீக்கிரம் அவங்க வீட்டில் ஒரு மகனும் மருமகளும் சிறப்பாக எங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும்டா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு. அப்பனே முருகா எதிரி சதிரி ஏவல் பில்லி சூனியம் வந்து எல்லாம் நல்ல போட்டு நேர்த்துடையா, நம்பிக்கையுடையா, நடத்தக்கூடியா, மதிக்கக்கூடியா, மரியாதை கொடு, செல்வாக்கு கொடு, செல்வங்களை கொடு, உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடு, தீர்க்காயில கொடு பவானி. பிரசன்ன மாதிரியா பவானி. மக்கள் இந்த முகம் போனால் வெற்றியோட வேண்டாம் முருகா. வாழ் வளமுடன். சாமி ரொம்ப சிறப்பு, நமக்கு எல்லாம் உதவி செய்கிறாங்க. இந்த வருஷம் பருப்பு கிடைக்காது, ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த மாதிரி இடத்துல அலைஞ்சி பருப்பு வாங்கி கொடுத்தாங்க. எல்லா பொருளும் செய்கிறாங்க. ரெகுலராகவே நம்ம ஆசிரமத்துக்கு கூட மிச்சரு அது இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கறது, பருப்பு கொடுக்குறது, அந்த மாதிரி எல்லா உதவிகள் அவங்களுடைய அருளாலையும் நமக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது. அவங்களுக்கு குடும்பத்தாருக்கும் அவர் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் எல்லாம் நீடூழி தலைமுறை தலைமுறையாக சிறப்பாக வாழணும். அந்த பழனி மலை உயர்ந்து நிற்கிற மாதிரி அவங்க வாக்கு தேர் உயர்த்தணும்னு சொல்லிட்டு முருகனை வேண்டிக் கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு.
காவடியாட்டமையா ஐயா, காவடியாட்டமையா, செவடி நாட்டமையா, இனி தீர்ந்தது வாட்டமையா. காவல் வேலிருக்கு சேவல் பூவிடிச்சு கூட, மயிலிருக்கு பாட, தமிழிருக்கு பழனிமலை முருகா. காவடியாட்டமையா ஐயா, காவடியாட்டமையா, செவடி நாட்டமையா, இனி தீர்ந்தது வாட்டமையா. காவல் வேலிருக்கு சேவல் பூவிடிச்சு கூட, மயிலிருக்கு பாட, தமிழிருக்கு பழனிமலை முருகா. பாலு பழம் இருக்கு, பஞ்சாமிர்தம் இருக்கு, பாலு பழம் இருக்கு, பஞ்சாமிர்தம் இருக்கு, தேனும் மாவும் இருக்கு, வேறென்ன வேண்டும் ஐயா. படியேறி பார்க்க வந்தோம், மலையிலே உன்னை கண்டோம், ஆண்டியே அரசனாக மாறிட நாங்கள் கண்டோம். பந்தம் நீ சொந்தம் நீ பாசமும் நேசமும் நீயே. காவடியாட்டமையா ஐயா, காவடியாட்டமையா, செவடி நாட்டமையா, இனி தீர்ந்தது வாட்டமையா. காவல் வேல் இருக்கு, சேவல் பூவிடிச்சு கூட, மயில் இருக்கு பாட, தமிழ் இருக்கு பழனிமலை முருகா.
அரோகரா அரோகரா.
பழனி மன்னனுக்கு, வெற்றி வேலனுக்கு, வடிவேல் முருகனுக்கு. உந்தனுக்கு தேரிழுக்க ஓடோடி வந்தோம் ஐயா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. உந்தனுக்கு தேரிழுக்க ஓடோடி வந்தோம் ஐயா. உடம்பெல்லாம் வேலை குத்தி நோன்பு முடித்தோம் ஐயா. நொந்தவர்க்கு துணையாகி நோய் தீர்க்கும் மருத்துவன் நீ, அன்புக்கு உருகி நிற்கும் ஐயன் நீ, மையன் நீ, பந்தம் நீ, சொந்தம் நீ, பாசம்.